கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலுமாய் நாம் தியானிக்கிறதான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 54:10 வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு மனிதன் மேலும் கர்த்தர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? மலைகள் விலகினாலும் பர்வதமெல்லாம் நிலை பெயர்ந்தாலும் ஒவ்வொரு மேலும் கர்த்தர் வைத்திருக்கிற கிருபைகள் அது ஒரு நாளும் விலகாது. அது மட்டுமல்ல, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று. சமாதானமுள்ள உடன்படிக்கை. உன்மேல் மனதுருகிற கர்த்தர் அவர் சொல்லுகிறார், நான் உன்மேல் மனதுருக்கமுள்ளவராயிருக்கிறேன். சில நேரங்களில் நாம் நினைக்கிறோம், நம்முடைய சூழ்நிலைகள் மிகவும் பாரமுள்ளதாக இருக்கிறது, கடினமுள்ளதாக இருக்கிறது, ஒன்றுமே செய்வதற்கு வழியில்லை என்று நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய அன்பு நம்மேல் இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயரலாம், ஆனால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மளோடு தான் இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் கிருபையை நான் உன்னோடு வைத்திருக்கிறேன், என் சமாதானத்தை உன்மேல் வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் மனதுருகிற கர்த்தர். அநேக நேரங்களில் நமக்காக யாரும் மனதுருக்கம் பண்ணுவது கிடையாது, மனதுருக்கமாய் நம்மளோடு இருப்பதும் கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன்மேல் மனதுருகிற கர்த்தர், உனக்காக நான் ஒரு உடன்படிக்கையை வைத்திருக்கிறேன், உன்மேல் என் கிருபையை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதை வசனத்தை கேட்கிற வாசிக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் யாராயிருந்தாலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. உன்மேல் மனதுருகிற கர்த்தர். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் தேவனுடைய கிருபை நம்மளோடு இருக்கிறது. தேவ கிருபை நம்மளோடு இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலைகளையும் மேற்கொள்வதற்கு நமக்கு கர்த்தர் பலனை தருகிறார். இந்த நாளிலுமாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை தருகிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. சமாதானத்தின் உடன்படிக்கை அவர் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் மேல் மனதுருக்கமுள்ளவராய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற வாசிக்கிற அருமையான ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட நபரையும் ஆண்டவரே, இந்த நாளில கர்த்தருடைய மனதுருக்கம், உம்முடைய கிருபை, சமாதானத்தின் உடன்படிக்கை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா தடைகளும் எல்லா போராட்டங்களையும் கர்த்தராகிய தேவன் நீக்கி போடுவீராக. ஒரு பெரிய சமாதானம் நம்முடைய குடும்பத்தை தனிப்பட்ட நபர் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்டதான இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை ஒவ்வொருவரையும் ஆண்டவரை மூடட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன்.
உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி போடுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா.